வணக்கம். செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஈஸ்வரன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சின்ன செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஈஸ்வரன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன், கருமாரி அம்மன், பெரியாயி, ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயம், பவானி அம்மன் மற்றும் வாராகி அம்மன் ஆகிய அம்மன் அமைந்துள்ள திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நேற்று கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வடுக பூசை, கன்னியா பூஜை, சுமங்கலி பூஜை ஆகிய பூஜைகளுடன் துவங்கிய மகா கும்பாபிஷேகமானது வெள்ளிக்கிழமையான இன்று அம்மன் திருக்கோவிலில் யாகங்கள் வளர்க்கப்பட்டு புனித நீரானது விமான கும்பாபிஷேகம், மூல மூர்த்திகள், பரிவார மூர்த்திகள் ஆகியவைகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்தின் புனித நீரானது திரளான கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. மேலும் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு தீபாரதனை பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் மூன்று வேளை சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆலய குழு நிர்வாகிகள், பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று சென்றனர். நன்றி.
அருள்மிகு ஸ்ரீ அங்காளீஸ்வரர் ஆலயத்தில்.